Delhi முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஜாமீன் கோரிய வழக்கு வரும் பதினான்காம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஜாமீன் கோரிய வழக்கு வரும் பதினான்காம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் டார்வின் இணைப்பில் உள்ளார். டார்வின், வணக்கம். அரவிந்த் கெஜ்ரிவாலின் ஜாமீன் வழக்கு பதினான்காம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்கள்.
ஹரிணி, டெல்லி மதுபான கொள்கை தொடர்பான முறைகேடு வழக்கில் டெல்லி முதல்வரான அரவிந்த் கெஜ்ரிவால் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இவர் ஏற்கனவே தனக்கு தன்னுடைய கைதை எதிர்த்து ஒரு வழக்கை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தார். அதே போன்று இடைக்கால ஜாமீன் கோரியும் ஒரு மனுவானது உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த இடைக்கால மனுவை கோரிய மனுவை விசாரித்த நீதிமன்ற உச்சநீதிமன்றமானது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மே பத்தாம் தேதி முதல் ஜூன் இரண்டாம் தேதி வரை இடைக்கால ஜாமீன் வழங்கி ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. இந்நிலையில்தான் தன்னுடைய இடைக்கால ஜாமீனை ஏழு நாட்களுக்கு நீட்டிக்க வேண்டும் என கோரி டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு மனுவை தாக்கல் செய்திருந்தார். ஆனால் அந்த கோரிக்கை என்பது நிராகரிக்கப்பட்டது. இதையடுத்து வழக்கமான ஜாமீன் மனுவை கீழமை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யலாம் என்று உச்சநீதிமன்றமானது ஏற்கனவே அறிவுறுத்திய நிலையில் அரவிந்த் கெஜ்ரிவால் தரப்பில் ஜாமீன் கோரி டெல்லி ரோஸ் அவென்யூ சிறப்பு நீதிமன்றத்தில் மனுவானது தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனு ஏற்கனவே விசாரணைக்கு வந்தபோது இது தொடர்பாக பதிலளிப்பதற்கு அமலாக்கத்துறைக்கு உத்தரவை ரோஸ் அவென்யூ நீதிமன்றமான வழங்கியிருந்தது. இன்றைய தினம் இந்த வழக்கானது மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது அமலாக்கத்துறையில் சார்பில் ஆஜராகியிருந்த கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் we Raju பதில் மனுவை சற்று முன்பாகத்தான் தங்களுடைய அரவிந்த் கெஜ்ரிவால் தரப்புக்கு வழங்கியதாக தெரிவித்திருந்தார். அதே வேளையில் பதில் மனு அல்லாமல் இந்த வழக்கின் வேறு மெரிட்டுகளை கொண்டு வாதிட விரும்பினால் அவர் எதிர்த்தரப்பினர் வாதிடட்டும், அதற்கு பதிலளிக்க தயாராக இருக்கிறோம் என்றும் அமலாக்கத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதற்கு ஆட்சேபம் தெரிவித்த அரவிந்த் கெஜ்ரிவால் தரப்பில் ஏற்கனவே இந்த உச்சநீதிமன்றமானது பல்வேறு வழிகாட்டுதல்களை வழங்கி இருக்கிறது. அட்வான்ஸாக இந்த பதில் மனுக்களை வழங்க வேண்டும் என்று கூறியிருந்த நிலையில் அந்த அட்வான்ஸ் என்பது வழக்கு தொடங்குவதற்கு சற்று நேரத்திற்கு முன்பாகத்தான் என்பதை புரிந்து வைத்துள்ளனரா அமலாக்கத்துறையினர் என்ற ஒரு கேள்வியை எழுப்பியதோடு அந்த அந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் விவர் சற்று விரிவாக நாங்கள் பதிலளிக்க வேண்டியதுள்ளது, எனவே அதற்கான அவகாசத்தை வேண்டும். அதே வேளையில் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் கோடைகால விடுமுறைக்கு பின்பாக எடுக்கக்கூடாது, விடுமுறை கோடை விடுமுறை கால சிறப்பு அமர்விலே விசாரிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அரவிந்த் கெஜ்ரிவால் தரப்பில் வைக்கப்பட்டது. அதனை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றமானது வழக்கை ஜூன் பதினான்காம் தேதிக்கு விசாரிப்பதாக தெரிவித்ததோடு அன்றைய தினம் இந்த பதில் மனு தொடர்பான அனைத்து விவகார விவகாரங்களையும் விரிவாக பதிலளிக்க வேண்டும் என்றும் அதே போன்று வாதங்களை வைக்க வேண்டும் என்றும் இரு தரப்புக்கும் வலி அறிவுறுத்தலை வழங்கி இருக்கிறது. ஹரிணி.
மதுபான கொள்கை முறைகேட்டு வழக்கில் கைதான டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் ஜாமீன் வழக்கு ஜூன் பதினான்காம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ள நிலையில் இது குறித்த கூடுதல் தகவல்களுக்கு நன்றி டார்வின்.